மனம் உங்கள் உளவியல் சகோதரி MSK priya. பணமே வாழ்க்கை என்று பெரும்பாலும் மனிதர்கள் பணத்தை தேடி ஓடுகின்றார்கள். பணம் இல்ல இல்லாவிட்டால் வாழ்வையே வாழ்வே இல்லை என்று முடிவு செய்து விடுகின்றார்கள். பணம் எப்படி தானாக வரும் என்று யாரும் சிந்திப்பதும் இல்லை, செயல்படுவதும் இல்லை. தன்னுடைய கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் உருவாக்க நிகழ்காலத்தில் செயலற்று இருக்கிறார்கள். கடந்த காலத்தை எண்ணி வருத்தப்படுகிறார்கள். இவர்கள் பணம் இருந்தால் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துவிடும் என்று பணம் வேண்டும் பணம் வேண்டும் என்று புலம்புகின்றார்கள். இந்த பணம் இருந்தால் நான் என் வாழ்க்கையை இப்படி மாற்றி அமைப்பேன், நானும் இந்த சமூகத்தில், அதாவது குடும்பம் என்பதுதான் முதல் சமூகம், இவற்றில் நான் வெற்றியாளராக இருப்பேன் என்று பணம் மட்டுமே சிந்தித்து கொண்டு செயலற்ற முறையில் வாழ்வதுதான் மன இயக்கம் தடைபட்டு செயல் இழ செயல் இயக்கத்தை தடை செய்து விடுகின்றது. இது பழைய கால நிகழ்வுகளையும் எதிர்கால கற்பனையையும் சேர்ந்து நிகழ்காலத்தில் உங்களை செயல் இழக்கச் செய்கிறது என்பதுதான் உளவியல் உண்மை. அப்போது கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் இல்லாமல் எப்படி எதிர்காலத்தை ம நினைத்து கொண்டும் வாழ முடியும் என்று பலரும் தனக்குள் போராடுவதுதான் வாழ்க்கையை இழந்து விடுகிறார்கள். உலகம் தோன்றிய காலத்திலிருந்து இன்று வரை ஜீ மனிதர்கள் அனைவருமே மனநிலையில் அதிகமாக சிந்திப்பது கடந்த காலம், எதிர்காலம். இதை பற்றின நினைவில் நிகழ்காலத்தில் எதையும் செய்யாமல் செயல்பட்டதனுடைய விளைவுதான் பெரும்பாலும் மனிதர்கள் இன்று தனக்கு எந்தவித அங்கீகாரமும் இல்லாமல் பணத்தை மட்டுமே பேய் போல அலைந்து திரிந்து பணம் இல்லையேல் வாழ்க்கை இல்லை என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகின்றார்கள். அப்போது பணத்தை மட் பணத்தை எப்படி உருவாக்க வேண்டும், பணத்தை எப்படி தக்க வைக்க வேண்டும், பணத்தை எப்படி பெருக்க வேண்டும் என்பதற்காக தான் எங்களுடைய நிறுவனம் MSK Life Clinic ஃபவுண்டேஷனில் வாழ்க்கையில் வெற்றியடைவதற்காகவும் ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான பணத்தை பெருக்குவது எப்படி என்பதற்காகவும் அதை தக்க வைப்பது எப்படி என்பதற்காகவும் மணி மைண்ட் தியரி அப் அப்படிங்கிற தெரப்பியூட்டிக் கைடன்ஸ் கொடுத்து கொண்டு வருகின்றோம். அப்போது பணத்தை எப்படி நாம் சேர்க்க வேண்டும், அது எப்படி ஆர்வமாக இருக்க வேண்டும், முழு முழு மனதோடு அதில் எப்படி ஈடுபட வேண்டும் என்று தெரியாமல் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் வேதனைப்பட்டு பெரும்பாலும் தன்னைத்தானே வருத்தி கொண்டு ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு பின்பு எல்லாம் இழந்து எதுவுமே இல்லை என்ற நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள்.
இவ்வாழ்க்கையை வாழ்வதற்கு நம்மை நாம் அழித்துக்கொள், அதாவது உயிரை மாய்த்து கொள்ளுவது மேல் என்ற நிலைக்கும் கூட சென்று விடுகிறார்கள். லட்சியத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன் என்ற பெயரில் அலட்சியமாக ஒவ்வொரு செயல்களையும் செய்து கொண்டு மற்றவர்களின் உழைப்பில் வந்த பணத்தை, அதாவது ஒரு பெண்ணோ ஆணாக இருந்தால் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு பின் தன்னுடைய பெற்றோர்களின் உழைப்பில் வந்த பணத்தை பிடுங்கி அதற்றை செலவு செய்து அந்த பணத்தில் வாழ்ந்து கொண்டு தானும் வருத்தப்பட்டு தன் குடும்பத்தையும் வருத்தப்படுத்தி பெற்றோர்களையும் வேதனைப்படுத்தி இன்றும் பெரும்பாலும் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் இந்த அவல நிலை இவர்களுக்கு? அப்பொழுதுதான் நாங்கள் எங்களுடைய நிறுவனத்தில் உருவாக்கியது ஒரு தனி மனிதனுக்கு கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் வெற்றியடைய எது தடையாக இருக்கிறது? அதாவது கல்வியில் வெற்றி அடைந்திருக்கலாம், பொருளாதாரத்தை ஈட்டுவதில் அவர்களுக்கு தெரியாமலும் இருக்கலாம், தெரிந்திருந்தும் அதை தக்க வைக்க பல அணுகுமுறைகளை பின்பற்றாத பொழுது பணம் எவ்வளவு வந்தாலும் அவர்களிடத்தில் தங்குவதில்லை என்ற நிலைக்கு தள்ளப்படுகிறது. அப்போ பொ கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் ஒவ்வொரு பாதிப்புகள் எங்கெல்லாம் இவர்களுடைய சிந்தனை, செயல், எண்ணம் இவற்றில் மாற்றங்கள் ஏற்பட்டு இவர்களின் அறிவு பாதையில் செல்கிறது என்பதை கண்டறிந்து மாற்றியமைக்கத்தான் எங்களுடைய வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனத்தில் தனி மனிதனின் வளர்ச்சிக்காக திறன் மேம்பாட்டு உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம். அப்போது ஒரு தனி மனிதனின் வெற்றிக்கு உளவியல் ஆலோசனையும் பகுப்பாய்வும் அவசியமா அப்படின்றால் ஆம், அவசியம்தான். ஏனென்றால் ஒரு தனி மனிதன் தன்னுடைய எண்ணத்திலேயும் தன்னுடைய செயலின் அறிவின் மனதின் படி அடிப்படையிலும் இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுது தான் செய்யும் செயல் சரியா தவறா என்று தெரியாமல் அவர்கள் தனக்குள்ளேயே போராடி கொள்வார்கள். அல்லது மற்றவர்களின் அனுபவத்தை கேட்டு அந்த அனுபவம் மற்றவர்களுக்கு சரியாக இருக்கும், அதைவே ஃபாலோ பண்ணும் பொழுது எப்படி இவர்களுக்கு அது ஒத்து வரும். உதாரணத்துக்கு இன்னும் விளக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் சுகர் ப்ரெஷர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சர்க்கரை நோயும் பிபியும் வந்தவர்களுக்கும் மற்றவர்களுக்கு வந்தவர்களுக்கும் அவர்களுக்கு கொடுக்கும் மாத்திரையை நாம் எடுத்து சாப்பிட முடியாது. அதற்கான நிபுணர் டாக்டர் அவர்களிடம் சென்று நம்மளுடைய இரத்த ஓட்டம், அதனுடைய அழுத்தம், அதனுடைய வீரியம் பார்த்து எப்படி ஒரு மருந்தை டாக்டர் டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுக்கிறாரோ அதன் அடிப்படையில் எடுக்க எடுக்கும் பொழுது அது சரியாகிறது. அதே போல் மற்றவர்களின் அணுகுமுறை, அனுபவம் என்பது வேறு, உங்களுடைய நடத்தை, செயல், நடைமுறை என்பது வேறு. அப்போது இதை மாற்றி அமைக்க உங்களுடைய அறிவு பாதையின் எது குறை, நிறை, பற்றாக்குறை என்பதை கண்டறிந்து மாற்றியமைக்கும் பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக அமையும். பணம் என்பது தானாக வராது, உங்களுடைய உழைப்பில்தான் வரும். அப்போ உழைக்க நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். நான் எல்லாம் உழைக்கிறேன், ஆனால் எனக்கு பணம் வரவில்லை என்றால் எல்லாம் உழைக்கிறார்கள், ஆனால் நீங்கள் உழைப்பது சரியா தவறா என்று தெரியாமல் அதை போட்டு செய்து கொண்டே இருப்பதினால் ஏன் வரவில்லை என்ற கேள்விக்கு போவதை விட அதற்கான பிரச்சனைகள், சிக்கல்கள் என்ன என்பதை கண்டறிந்து மாற்றியமைக்கும் பொழுதுதான் நீங்கள் வெற்றியாளராக வர முடியும். செக்கு மாடு வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் பன்னெண்டு மணி நேரம் சுற்றிட்டே இருக்கும். அப்போ தான் அந்த செக்கில் எண்ணெய் வரும். அந்த மாடு நினச்சிருக்கு நான் காலம் ஃபுல்லாக உழைச்சிக்கிட்டே இருக்கிறேன்னா கரெக்டாக அது சுற்றிட்டே இருக்குது. ஒரே இடத்துல தான் சுற்றும். அதை அவுத்துட்டு பாருங்கள், வேற எங்கேயும் அது போக தெரியாது. அது ரவுண்டானா போட்டு அந்த ரவுண்டானாக்குள்ளே தான் சுற்றும். அதே மாதிரி உங்களுடைய உழைப்பு எதை நோக்கி சுற்றுகிறது? உங்களுடைய கற்பனையில் சுற்றுகின்றதா, அல்லது உங்களுடைய பணம் என்கின்ற அந்த பணத்தை குறிவைத்து அதை அடைய வேண்டும் என்ற இலக்கில் சுற்றுகின்றதா? வளைவு நெளிவு பாதைகளில் சென்று உங்களுடைய பணத்தை பெருக்க உங்களால் இயங்க முடிகிறதா? அப்போ எதில் குறைபாடுகள், நிறைபாடுகள்? நிறைபாடுகள் அதிகமாக இருந்தால் அதை சமநிலைக்கு கொண்டு வர வேண்டும். குறைபாடுகள் இருந்தால் அதையும் சமநிலைக்கு கொண்டு வந்தால் மட்டுமே உங்களுடைய உழைப்பு வெற்றியாக மாறும் என்பதுதான் உளவியல் உண்மை. சந்தோஷமாக வாழ பழகிக்கொள்ளவும் வேண்டும். இந்த சமூகத்தில் ஒவ்வொருவரும் பணம் இருந்தால் மட்டுமே மதிக்கக்கூடிய நபராக இருக்கிறார்கள். இல்லை என்றால் மிதிக்கக்கூடிய நபராக மாற்றப்படுகிறார்கள். ஒரே கல்தான். அந்த கல்லானது நம்ம வாசப்படிக்கு முன்னாடி வைத்தால் மிதித்து கொண்டு தான் செல்வோம். அதே கல்லை நம்முடைய அறையில், அதாவது ஒரு இடத்தில் அதற்கான ஒரு அறையில் செய்து வைத்தால் அதை பூஜை பொருளாக பார்க்கின்றோம். அதுவே ஒரு சமையல் அறையில் ஒரு மேடையின் மீது வைக்கும் பொழுது அது மேடை பொருளாக மாற்றப்படுகிறது. அதுபோல தான் உங்களுடைய செயல், எண்ணம், நடத்தை இவற்றை நீங்கள் எங்கு பதிக்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். அதுதான் மனநிலையை உங்களை பொறுத்து தான் வெற்றியும் தோல்வியும் இருக்கிறது. அது அதனால்தான் மனம் என்பது அறிவினுடைய தொகுப்பு என்று நாங்கள் சொல்லிக்கொண்டு வருகின்றோம். ஆகவே தான் ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகளை எங்களுடைய நிறுவனம் MSK Life Clinic ஃபவுண்டேஷனில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக திறனை மேம்படுத்துவதற்காகவும் ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து வழிகாட்டுதலை சிகிச்சைகளை உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகளாக கொடுத்து கொண்டு வருகின்றோம்.